ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான இட்லி தோசைக்கு ஒரு சுவையான வேர்க்கடலை சட்னி, அது வித்தியாசமான முறையில் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, welcome to Deju Harish channel. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நான் இந்த வேர்க்கடலை சட்னி செய்யறதுக்கு வேர்க்கடலையை நான் கொஞ்சமாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். தீயை விடக்கூடாது, வேர்க்கடலையே தீயை விடாமல் மிதமான தீயிலேயே வச்சு நல்லா கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்து எடுத்து அந்த தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் விட்டுட்டு நம்ம சட்னி நான் இன்றைக்கி 4 பேருக்கு தேவையான அளவுக்கு தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் கொஞ்சமாக ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அந்த கடலைப்பருப்பும் நான் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்த பிறகு அந்த கடலைப்பருப்பை கொஞ்சமாக தீ வந்து சிம்மில் தான் இருக்கணும், ஃபுல்லாக வைக்கக்கூடாது, இல்லைன்னா கருகிடும், நமக்கு கலரும் சேஞ்ச் ஆகிடும், டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் கருக விடாமல் ஸ்லோவாக மிதமான தீயிலே வச்சு பொன்னிறமாக இதை நம்ம லைட்டாக வறுத்துக்கிறோம். இது வறுத்த உடனே நம்ம சரி ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ரெண்டையுமே தீயை விடாமல் இதையும் ரெண்டுத்தையுமே மிதமான தீ வச்சு கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கிறோம். இதை தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அதே கடாயிலே ஒரு 5 காஞ்ச மிளகா, கொஞ்சம் பூண்டு நான் உரித்து வச்சுருக்கேன், அந்த பூண்டையும் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன், அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கருகாத அளவுக்கு இதையுமே மிதமான தீயில வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கிறோம். இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இதை நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். இது நல்லா ஆறின பிறகு இது கூடவே கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும். இந்த வதக்கும் போதே நான் கொஞ்சம் கூட புளி சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி சேர்த்துக்கிறதுனால நிறைய புளி சேர்க்க வேணாம், நம்ம கொஞ்சமாக சேர்த்தாலே போதும் தான். கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஆற வச்சிடுறேன். ஆற வச்ச பிறகு இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வெங்காயம் தக்காளி நம்ம கடலைப்பருப்பை சேர்த்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வித்தியாசமான. தினக்குமே நம்ம வேர்க்கடலை சட்னி ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தா பிடிக்காது, இதை கொஞ்சம் மாற்றி செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சி வித்தியாசமாக இருக்குன்ட்டு சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. இதுக்கு நான் மறுபடியும் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து நான் இந்த சட்னியில் சேர்த்துக்கிறேன். இது நம்ம சுட சுட சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.